வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஸ்ரீ ஆண்டாள் அருளச் செய்த திருப்பாவை விளக்கம். முதல் பாடல் முத்தான பாடல். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமென நேரிழையர் சீர்மல்கும் ஆயர்பாடிச் செல்வச் சிறுமியர்காள் கூர்தோள் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியாம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கு பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோ எம்பாவாய் என்று கோதை நாயகியாகிய ஆண்டாள் அவர்கள் மார்கழி மாதத்திலே பாடக்கூடிய முதல் பாடல். இதனுடைய அந்த சொற்களினுடைய விளக்கம். திங்கள்னா மாதம், மதி நிறைந்த நன்னாள்னா பௌர்ணமி, நேரு இழையர்னா அழகிய நகைகளை அணிந்த பெண்கள், ஏராந்தன்னா அழகான, கார் மேனி மேகம் போன்ற நிறம், கதிர் மதியாம்னா சூரியன் சந்திரன். வேதம் அனைத்துக்கும் வித்து என்று போற்றப்படுகிற கோதை தமிழ் என்கின்ற திருப்பாவையினுடைய முதல் பாடல் இது. இதனால் பாவை நோன்பு நோற்கும் காலம் மார்கழி மாதம் என்பது தெரிவிக்கப்படுகிறது. சிறந்த ஆபரணங்களை அணிந்தவர்களே, வளம் நிறைந்த திரு ஆயர்பாடியின் செல்வ சிறுமியாகிய நாம் எதிர்பார்த்திருந்த மார்கழி மாதம் பூரண சந்திரனுடன் கூடிய பௌர்ணமி தினம் நல்ல நாள் இன்று நாம் அனைவரும் கூடி மார்கழி நீரோட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டாமா? நீராட விருப்பமுள்ளவர்கள் அனைவரும் உடன் வாருங்கள். கூர்மையான வேலாயுதத்தை கையிலே வைத்து கொண்டவனும் கொடிய போர் தொழில் வல்லவருமான நந்தகோபாலனுடைய திருமகன் கண்ணன். அழகிய கண்களை உடைய யசோதைக்கு வாய்த்த சிங்க குட்டியை போன்றவன், மேக நிறத்தான் சிவந்த கண்ணன். அவனது கண்கள் சூரியனை போன்றும் சந்திரனை போன்றும் ஒளி வீசும். அவன் நாராயணன் அன பரம்பொருள். அவன் கட்டாயம் நமக்கு நோன்பின் பலனை பறையே அருள்வான். அதன் பயனாக உலகோர் நம்மை புகழுவார்கள். வாருங்கள் நீராட என்று அழைப்பதாக அமைந்த பாடல் இது. மார்கழி திங்கள், ஆண்டுக்கு பன்னிரண்டு மாதங்கள், அவற்றிலே மார்கழி மாதம் தனி சிறப்புடையது. மாசானம் மார்கழியாம், மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று பகவத்கீதையிலே கண்ணன் உரைத்திருக்கிறார். இது தேவர்களின் விடிகால நேரம் என்பதால் புனிதம் நிறைந்த மாதம். அதிக குளிரும் அதிக வெப்பமும் இல்லாத மாதம். இறை நினைவுக்கு முதலிடம் தரும் மாதம். திருமால் ஆலயங்களில் திருப்பாவையும் சிவ ஆலயங்களில் திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி என்று விடியகாலிலே இறைவனை துதிக்கும் மாதம். மதி நிறைந்த நன்னாள். மாதம் வாய்த்தது போல் நாளும் வாய்ந்தது. ஆற்றங்கரை மணலிலே பௌர்ணமி நிலவிலே ஆயர் குல பெண்கள் கூடி நீராட விரும்புகின்றனர். மதி சந்திரனையும் மதி அறிவு இத்தனை நாட்களும் இறைவனின் நினைப்பு இல்லாது வீணாக பல பகலும் கழிந்தன. இறைவன் நினைவு தோன்றி மார்கழி நோன்பு நோற்று அவன் புகழ்பாடத் தொடங்கும் இந்த நாளே நல்ல நாள். பேசாத நாளெல்லாம் பிறவா நாள் என்பார் அப்பரடிகள். உண்ணாத நாள் என்பது நான் உணவு உண்ணாத நாள் அல்ல. உனது திருவடிகளில் இருக்க யஜுர் சாமமாகிய வேத மலர்களை இட்டு வழிபடாத நாளே எனக்கு உண்ணாத நாள், பட்டினி நாள் என்பார் பெரியாழ்வார். நீராட போதுவீர் போதுமென. இறைவனை சேவிப்பது என்றால் ஏதோ கடினமான பெருதவம் என்று எண்ண வேண்டாம். நீராடுவது போன்று எளிமையானது. நீராட விருப்பம் இருந்தால் போதும். அதே போன்று எம்பெருமானை அடைய வேண்டும் என்ற விருப்பம் இருந்தால் போதும், எங்களுடன் வரலாம். நீராடல் ஆற்றில் குளத்தில் நீராடுதல் மட்டுமல்ல, இறைவனது குண கடலில் நீராடுதல். நீராடச் செல்பவர் துறை அறிந்து தெரிந்தவர் துணையுடன் செல்வார். அதே போன்று இறைவனுடைய குணக்கடலாகவும் வேத வல்லவர்களை, அதாவது அடியார்களை துணை கொண்டு செல்லுதல் முறை. இனிய பண்டம் கிடைத்தால் தனியாய் புசிப்பது சரியல்ல. அதே போன்று இனிமை வடிவான இறைவனை அனுபவிக்கவும் துணை தேடி அழைத்து செல்வார்கள். சீர்மல்கும் ஆயர்பாடி செல்வச் சிறுமியர்கள் மானிடர்க்கென்ற பேச்சுப்படியில் வாழ்கிலேன் என்று முடிவெடுத்து கண்ணனை அடைய முன் யுகத்தில் அவன் ஆயர்பாடியில் கண்ணனாக பிறந்தபோது கோபியர்கள் விரதம் இருந்தார்கள் என்று அறிந்த ஆண்டாள் பிராமண குலத்திலே வளர்க்கப்படும் தன்னை கற்பனையால் ஆயர்குல பெண்ணாகவும் தான் இருக்கும் வில்லிபுத்தூரை கோகுலம், அதாவது ஆயர்பாடியாகவும், வட பெருங்கோயிலுடையான் திருக்கோயிலை நந்தகோபனுடைய திருமாளிகையாகவும் எண்ணி கவிதையால் நோன்பு நோக்க தலைப்பட்டார். ஆயர் பாடி கண்ணன் பிறந்த பின்பு அவன் கைப்பட்டு கறவை மாடுகள் பாலும் தயிரும் வெண்ணையும் மிகுந்தது. பசு, எருமை, ஆடு என்ற மூன்று விதமான கால்நடைகளாலும் சிறந்து சீர்மல்கும் ஆயர்பாடியாக விளங்கியது. செல்வ சிறுமியர்னா செல்வ சிறப்புடைய சிறுமியர் மட்டுமல்ல, எம்பெருமானை கண்ணனுக்கு தொண்டு செய்யும் கைங்கரிய தொண்டு செல்வமும் பெற்றவர்கள். கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன். இந்த மார்கழி நோன்பு நோற்றால் நமக்கு பறை பலன் தருவதாக வாக்களித்திருக்கிறான் கண்ணன். அவன் யார் தெரியுமா? நமது தலைவனது திருமகன். கண்ணனை சந்திக்க அனுமதிக்க நந்தகோபனுடைய பெருமையை பேசுகிறார். கூர்மையான வேலை கையிலே பிடித்து பகைவருடன் போராடும் கொடுந்தொழிலை செய்ய வல்லவன். இங்கே வியாக்கியானமான விளக்கத்தில் அருமையான ஒரு நயம். கண்ணன் பிறக்கும் முன் நந்தகோபன் பரம சாதுவாய் பசும்புல் சாவா மிதியாதவராய் இருந்தார். கண்ணன் பிறந்து அவனை கொல்ல பூதனை தொடங்கி வரிசையாய் அரக்கர்கள் வரத் தொடங்கிய பின் கொல்லைபுறத்திலே பூட்டியிருந்த வெக்கம்பை எடுத்து சாணம் தீட்டி கையிலே வைத்து கண்ணனை பாதுகாக்க தொடங்கிவிட்டார் நம் நந்தகோபன். கண்ணன் படுக்கைக்கு அடியிலே ஒரு எறும்பு நூர்ந்தாலும் வேலுடன் பாய்வாராம். இது அரக்கனாகி விடலாம் அல்லவா? இந்த தொடரை நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். இருபத்தி நான்காவது பாசுரத்திலே வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி என்று பாடுவதின் பொருள் அப்போதுதான் விளங்கும். தந்தையின் கைகரவேல் பிள்ளைக்கும் உரியதுதானே. ஏராந்த கன்னி யசோதை கண்ணனது பிள்ளை பிள்ளை பிராய விளையாட்டுக்கள் அத்தனையும் காணும் பேறு பெற்றவள். அப்படி கண்டு கண்டே அவனது கண்கள் அவளது கண்கள் கூர்மையாகி விட்டன, அழகாகிவிட்டன. கணவன் நந்தகோபனுக்கு கையிலே வேல், இவளுக்கோ கண்களிலே வேல் உண்டு. நந்தகோபன் குமரன் யசோதா இளஞ்சிங்கம். நந்தகோபனான தந்தையிடத்திலே அடங்கி ஒடுங்கி நல்ல பிள்ளை போல் இருப்பாராம் கண்ணன். ஆனால் யசோத இடத்திலே இளம் சிங்கமாக, சிங்க குட்டியாக குறும்பு செய்ய தலைப்பட்டு விடுவாராம். கார்மேனி செங்கன், நீல மேக சாமல வடிவம், மேகம் போன்ற நிலம், நீலம், கருமை நிறம், சிவந்த கண்கள், கதிர்மதியாம் போல் முகத்தான், ஒளிவிடுகின்ற சந்திரனை போன்ற திருமுக மண்டலத்தை உடையவன் என்று ஒரு பொருள். கதிர் என்றால் சூரியன், மதியும் என்றால் சந்திரன். எம்பெருமான் கண்களாக சந்திர சூரியன்கள் சொல்வது மரபு. வெண்மை, குளிர்ச்சி இவ்விரண்டும் இவன் முகத்திலே உண்டு. வெண்மை விரோதிகளிடமும் குளிர்ச்சி நல்லவரிடமும் இறைவனுக்கு விரோதிகள், அடியாரின் விரோதிகள்தான். நாராயணனே நமக்கு பறை தருவான் என்று நம்ம அந்த பாசுரம் தொடங்கும் போதே தன் முயற்சியிலே வெற்றி நிச்சயம் என்பதை உறுதியாக கூறுகிறாள் ஆண்டாள். இந்த நோன்பின் லட்சியம் இறைவனை, நாராயணனை அடைதல். அது நிறைவேறும். அவன் கண்ணன், அவனேதான் நாராயணன் திருமால். நேராக அவனே நமக்கு பறை இந்த பலன் தருவான். இந்த திடமான நம்பிக்கை, அதாவது இறைவன் நம்மை காப்பாற்றுவது உறுதி என்ற நம்பிக்கை அவசியம் பக்தி செலுத்த. பாரோர் புகழ படிந்தேலோ எம்பாவாய்.
நோன்பு வெற்றி பெறுவதால் ஊரும் நாடும் நலமடையும். அதன் காரணமாக உலகத்தார் வரும் நம்மை புகழ்வார்கள் என்றும் சிறப்பான இந்த நயங்களை கொண்ட இந்த பாசுரம். எந்த நூலிலும் முதல் பாடல், அது பாசுரம், முதல் அத்தியாயம் முக்கியமானது. அது சிறப்பாக அமைந்தால்தான் அந்த நூலை மேலே படிக்க தூண்டும். கம்பநாடாரின் உலகம் யாவையும் திருவாய்மொழியில் உயர் உற உயர் நலம், பெரிய புராணத்தில் உலகமெல்லாம் உணர்ந்து, பகவத்கீதையிலே தர்மசேஷ்டாய குருஷேத்ராய, இவை கருத்து சிறப்பால் உயர்ந்து விளங்கவன. அந்த வரிசையிலே சேருவதோடு திருப்பாவை முப்பது பாடல்களின் சுருக்கமாக அவற்றை சுட்டி காட்டும் சொற்களுடன் அமைந்த பாடல் இந்த முதல் பாடல் பாசுரம். மார்கழி திங்கள் என்று தொடங்கி சீர்மிகால் என்று முதல் பதினைந்து பாடல்கள் குறிப்பிடுகின்றன. கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் என்று நாயகனாய் நின்ற நந்தகோபன் என்று பதினாறாவது பாசுரமும், எம்பெருமான் நந்தகோபாலா என்று பதினேழாவது பாசுரமும், ஏராந்த கன்னி யசோதை என்பதால் எம்பிராட்டி யசோதா என்ற பதினேழாவது பாசுரமும், இளஞ்சிங்கம் என்பதால் மாரி மலைமூஞ்சில் என்கின்ற இருபத்தி மூன்றாவது பாசுரமும் என்ற பாடலிலே வரும் சிங்கத்தை நினைவுபடுத்துவது என்பதும், கார்மேனி செங்கன் கதிர்மதி மதியாம் என்பதால் திங்களும் ஆதித்தனும் எழுந்தால் போல் அங்கம் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியிலே என்பதும், நாராயணனே நமக்கு பறை தருவான் என்று சிற்றஞ்சிறுகாலே உன்னை சேவித்து என்கின்ற இருபத்தி ஒன்பதாவது பாசுரம் என்று தொடங்கும் பாடலும் குறிப்பிடுகின்றன. இந்த பா அந்த பாடல்ல இந்த பாசுரத்துல நாராயணன் என்று குறித்ததால் எம்பெருமானுடைய பரம், வியூகம், விபேவம், அந்தர்யாமி, ஆர்ச்சை என்ற ஐந்து நிலைகளிலும் வைகுந்தம், பாற்கடல், அவதாரம், மனதுக்குள்ளே இருப்பு, ஆலய விக்கிரகங்கள், பரவாசுதேவனாக வைகுந்தத்திலே இருக்கும் இருப்பை இந்த பாடலும் இந்த பாசுரமும் சுட்டி காட்டுவதாக கூறுவார்கள். அப்படிப்பட்ட அற்புதமான ஆண்டாள் அருளச் செய்த இந்த திருப்பாவையினுடைய முதல் பாசுரம், அதனுடைய அருமையான விளக்கத்தை கேட்ட உங்கள் அனைவரும் வாழ்க்கையிலே அகத்தை நோக்கி பயணப்பட வேண்டியவர்கள் நாம் அனைவரும். அதற்கு மாறாக புறத்தை எண்ணி நாம் பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம். அந்த அகநிலை உணர்வை, இறைநிலை உணர்வை அகத்திலே உணர வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கோடு அன்னை ஆண்டாள் அவர்கள் மார்கழி மாதத்திலே பாடக்கூடிய அற்புதமான முதல் பாசரம். இதை கேட்ட அனைவரும் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி, சந்தோஷம், மனநிறைவு பெற்று மகிழ்ச்சியோடு நாம் வாழ்வோமாக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஆண்டாள் திருவடியே சரணம்.